அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு இரவில் கரையும் நிழல்கள். கதையாசிரியர் கவின்மலர். கதை பதிவு மே 14, 2012. இப்போதெல்லாம் கயல்விழி நினைவு ஓயாமல் வருகிறது. பள்ளிக்கு ஒன்றாக போகும் சிறுமிகளை பார்க்கும்போது, சைக்கிளில் செல்லும் மாணவிகளை பார்க்கும்போதும் அவள் நினைவு தவறாமல் வந்து போகிறது. அப்போது கூட அவள் இப்போது இருக்கும் உருவத்தில் எனக்கு நினைவு வர மறுக்கிறாள். கர்நீல பாவடை தாவணியுடன் வெள்ளை ஜாக்கெட்டும் மட்டுமே நினைவுக்கு வருகிறாள். அந்த பள்ளி சீருடையில் நாங்கள் ஊரை சைக்கிளிலே வலம் வந்த நாட்கள் நெஞ்சில் இன்னும் பசுமையாய் நினைவிருக்கின்றன. அவள் வீட்டிலிருந்து என் வீடு வரை வந்து என்னை அழைத்து கொண்டு இருவரும் ஒன்றாகத்தான் பள்ளிக்கு புறப்படுவோம். அவள் கொஞ்சம் சிவப்பாகவும் நான் கருப்பாகவும் இருப்பதால் பையன்கள் எங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் என்று பெயர் வைத்து அழைத்தார்கள். ரெட்டை புறா, நீல குயில்கள், அதிசய பிறவிகள், ஏசியன் புரொடக்ஷன், இப்படி எத்தனையோ பெயர்கள் எங்களுக்கு. இதில் இந்த ஏசியன் புரொடக்ஷன்ஸ் என்ற பட்ட பெயருக்கு மட்டும் இந்த நொடி வரை எனக்கு காரணம் விளங்கவில்லை. நாங்கள் போகும்போது பின்னால் வரும் பையன்கள் இந்த பெயரிட்டு சத்தமாக அழைத்து கலாட்டா செய்வதும், நாங்கள் சாலையில் செல்லும் போது சிரித்து கொண்டு சைக்கிளோட்டி செல்வதும் நேற்று நடந்தது போலிருக்கிறது. கயல் எப்போதிருந்து எனக்கு தோழியானாள் என்று யோசித்து பார்க்கிறேன். சரியாய் நினைவு வரவில்லை. 6வது படிக்க பள்ளியில் சேர்ந்தபோது இரட்டை சடை மடித்து கட்டி ஸ்கர்ட் சட்டையில் கயலை பார்த்தது நினைவு. 9ஆம் வகுப்பில் தான் நெருங்கி பேசி தோழிகளானோம் என்று நினைக்கிறோம். அதன் பின் வேறு யாரையும் நாங்கள் சட்டை செய்யவில்லை. வகுப்பில் நாங்கள் சிரித்து திட்டு வாங்காத நாளே இல்லை. என்றானது எழுந்ததிலிருந்து இரவு தூங்க செல்லும் வரை நடந்து அத்தனையும் என்னிடம் ஒப்பிப்பாள். நானோ தூங்கிய பிறகானவற்றையும் அவளிடம் சொல்லுவேன். 3 மணியிலிருந்து 4 மணி வரையும் படிச்சேண்டி. ஒரு உப்பு பெறாத விஷயத்துக்கு 4 மணிக்கு அம்மா வந்து என்ன திட்டுனாங்க. 4 to 5 அழுதேன். அப்புறம் 5 மணிக்கு அப்பா வந்துட்டாங்க. அவங்க கிட்ட பேசிக்கிட்டு திரும்பவும் படிக்க 6 மணிக்கு உட்கார்ந்தேன். 10 மணி வரை சயின்ஸ் படித்தேன். தூக்கம் சொக்குச்சி அப்படியே தூங்கிட்டேன். இப்படி அவள் எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்பிப்பாள். பள்ளியிலும் வெளியிலும் எங்களை பற்றி பேசாதவர்களே கிடையாது. ஒரு பையனால் எனக்கு ரொம்ப தொல்லை. வகுப்பறையின் டெஸ்கில் வந்து என்னிடத்திற்கு நேரே I love you என்று எழுதி வைப்பான். யாராவது பார்த்து விட்டால் என்ன ஆவது என்று நான் பயந்து நடுங்குவேன். எரிச்சலாயிருக்கும். என்னை எங்காவது சாலையில் பார்த்தால் கூட அவனுடைய நண்பர்கள் அவன் பேரை சொல்லி அவனுடைய ஆள் என்பார்கள். ஒரு குரங்கு கூட்டம் போல் பின்னாலே சைக்கிள் வந்து தொல்லை கொடுப்பார்கள். அதே போல் அவளுக்கும் ஒருத்தன் வாய்த்தான். எங்கள் பின்னால் இரு கூட்டங்கள் வர தொடங்கின. முதலில் பயந்த நாங்கள் அதற்கு பின் அவர்களை பற்றி எங்களுக்குள் கிண்டலடித்து சிரிக்கத் தொடங்கினோம். எங்கள் ஊரில் சாலையில் பள்ளங்களை எங்கள் சைக்கிளில் கடக்கும் போதெல்லாம் எங்கள் சிரிப்பால் அவற்றை நிரப்பினோம். எங்கள் சிரிப்பு மிகவும் பிரசித்தி பெற்றதாயிற்று. வீட்டில், வெளியில், சாலையில், டியூஷனில், வகுப்பில், கடைத்தெருவில், சைக்கிள் கடையில் என்று நாங்கள் சிரிக்காத இடமே இல்லை.
போங்கடி, சிரிப்பா சிரிக்க போறீங்க என்று வேறு ஸ்கூல் பையன்கள் சாபம் விடுவார்கள். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு என்று எங்களை கைகாட்டி பையன்கள் பாடுவார்கள். எங்கள் சிரிப்பு எல்லாரையும் உறுத்தியது என்பது மிக தாமதமாகத்தான் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் சாலையில் ஒருவர் பின் ஒருவராக ஒருபோதும் சென்றதில்லை. இருவரின் சைக்கிள் சக்கரங்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்படியே போவோம். போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லாம் பல நேரங்கள் திட்டுவிட்டு போவார்கள். ஆனாலும் அதில் ஒரு சந்தோஷம். அப்போதுதானே பேச முடியும். வகுப்பில் நடந்தது, முருகன் சார் சொன்ன ஜோக்கு, வீட்டில் நடந்தது, வெளியில் நடந்தது என்று எதையாவது பேசி ஓயாமல் சிரித்து கொண்டே இருந்தோம். நாங்கள் எங்களுக்குள் பேசி சிரித்து கொண்டாலும் சாலையை பார்த்து சைக்கிள் ஓட்ட வேண்டிய கட்டாயம் இருந்ததால் நேரே பார்த்து கொண்டே வாய் மட்டும் பேசிக்கொண்டே ஜோக்கடித்து கொண்டே சிரித்து கொண்டே இருக்கும். அப்போது எதிர்படும் வேறு ஸ்கூல் பையன்களையெல்லாம் நாங்கள் ஏதோ அவர்களை பார்த்து சிரிக்கிறோம் என்று தப்பாக நினைத்து கொண்டு பின்னால் வர தொடங்கினார்கள். எங்களுக்கு குழப்பமாக இருக்கும். இவன் யாருக்காக வரான் என்று புரியாம விழிப்போம் முதலில். அப்புறம் அவன் பார்வை யார் மேல் இருக்கிறது என்பதை வைத்து கண்டுபிடிப்போம். எங்களுக்குள் ஒரு ஒப்பந்தம். அவளுக்காக எவனாவது வந்தால் அவனை திட்டும் வேலையை நான் எடுத்துக்கொள்வேன். எனக்காக எவனாவது வந்தால் அவள் திட்டுவாள். ஆனால் மறந்து வாயெடுத்து மற்றவர் ஏதும் பேசிவிட மாட்டோம். இதை நாங்கள் சொல்லி எல்லாம் வைத்துக் கொள்ளவில்லை. ஆனாலும் எப்படியோ கடைபிடித்தோம். ஒரு முறை ஆளா பையனா என்று தெளிவாக சொல்ல முடியாத வயதுடைய ஒருத்தன் வந்தான். வழக்கமான முதல் குழப்பத்திற்கும் பின் அவன் கயலுக்காக வருகிறான் என்பதை கண்டுபிடித்தோம். வழக்கம் போல் நான் திட்டத் தொடங்கினேன். அறிவில்லையா, ஏன் இப்படி தொல்லை செய்கிறீங்க என்று. நான் உன் ஃப்ரெண்டை லவ் பண்றேன் என்றான். ஒரு வாரம் இப்படியே போன பின் கயல் அவனை திட்டத் தொடங்கினாள். நான் மௌனமாகிவிட்டேன். அவன் திடீரென்று என்னை பார்க்க ஆரம்பித்தான். எனக்காக வருவது போல் தெரிந்தது. எது அவனை அப்படி மாற்றியது என்று தெரியவில்லை. இரண்டாவது வாரமே எப்படி ஒருவன் இப்படி மாறுவான் என்று எனக்கு விளங்கவில்லை. இவன் என்ன லூசாடி என்றேன். நீ திட்டிய அழகு அவனுக்கு பிடிச்சிருக்க போல என்றான். மறுநாள் ஒரு கடிதத்தை எடுத்து வந்து என்னிடம் நீட்டினான். நான் அதை தொடக்கூட இல்லை. நாங்கள் இருவருமே சுயமரியாதை பாதிக்கப்பட்டது போல் உணர்ந்தோம். திருட்டு பைய என்கிட்ட வந்து உன்னை லவ் பண்றேன்னு சொல்லி இன்னைக்கு வந்து என்ன லவ் பண்றேன்னு சொன்னா என்ன திமிரு, ஆணவம், ஆம்பளைங்கிற கொழுப்பு. நான் அவனை திட்டிக் கொண்டிருந்தேன் கயலிடம். இப்போதும் ஊருக்கு போகும்போது அவனை பார்ப்பேன். தன் மனைவியோடு குழந்தையோடு கடை வீதியில் பார்ப்பதுண்டு. ஏனோ அவனை பார்த்தால் பாவமாயிருக்கிறது இப்போதெல்லாம். கயலுடைய அப்பாவும் என்னுடைய அப்பாவும் தமிழ் ஆசிரியர்கள் என்பதால் எங்களுக்கு தமிழ் பேர் வாய்த்தது. சுடர்மொழி, கயல்விழி என்று நாங்கள் இரட்டை பிறவிகள் போலவே அறியப்பட்டோம். நாங்கள் இருவருமே நன்றாக பாடுவோம். அதனால் பள்ளி அசம்பிளியில் பாடுவோம். அந்த இரண்டொரு நிமிடங்களிலும் கூட்டத்தில் யாரோ ஒரு பையன் அல்லது பெண் முகத்தில் ஏதாவது ஒரு ஜோக்கை தேடி சிரித்து வைப்போம்.
ஒருமுறை இருவருமே சிரிப்பை அடக்க முடியாமல் பாட முடியாமல் தவித்து நிறுத்திவிட கூட பாடிய மாணவிகள் ஒற்றை ஆளாய் பாடி முடித்தாள். அன்றைய ராபர்ட் சாரிடம் திட்டு வாங்கினோம். அப்போதும் சிரித்தோம். சிரிப்புதான், எப்போதும் சிரிப்புதான். எங்கள் படிப்பும் சிரிப்புமாக நாங்கள் விளையாட்டுத்தனமாக இருக்கையிலே +2 பரீட்சை வந்தது. ரிசல்ட் வந்தபோது நான் மட்டும் பாஸ் ஆகியிருந்தேன். இடிந்து போனேன். அவளுக்கு கணக்கு பாடத்தில் போய்விட்டது. அழுதாள், அழுதாள், அழுது கொண்டே இருந்தாள். எனக்கு அவள் பெயிலான சோகத்தை விட அவள் என்னுடன் இனி படிக்க முடியாது என்பதை உறுத்தியது. நான் கல்லூரியில் கணிதம் சேர்ந்தேன். அவள் அக்டோபர் தேர்விற்கு பின் படிக்கலானாள். தனியாக டியூஷன் சென்று வந்தாள். அப்போதுதான் எங்கள் இருவர் வீடுகளிலும் தொலைபேசி வந்த புதிது. தினமும் பார்த்து கொள்ள இயலாத சூழ்நிலையில் மணிக்கணக்கில் தொலைபேசியில் பேசுவோம். நான் பேசும் விதத்தை வைத்தே அப்பா கயலா என்பார். போனை கையில் எடுத்ததும் ஆரம்பிக்கும் சிரிப்பு ஒரு மணி நேரத்திற்கு குறையாது. என்னதான் பேசுவீங்களோ இப்படி சிரிக்க என்று அம்மா அழுத்து கொள்வது பெரிதாக அவளுக்கு கேட்கும். என்னடி சொல்றாங்க என்பாள். நீ பேசு, கண்டுக்காத என்று சொல்லி மீண்டும் தொடங்குவோம். எங்களுக்கு சிரிக்க நிறைய விஷயங்கள் இருந்தன. நான் கல்லூரியில் நடப்பவற்றையெல்லாம் சொல்ல, அவள் டியூஷனில் நடப்பவற்றையெல்லாம் சொல்ல சிரிப்போம். அக்டோபர் தேர்வு எழுதி பாஸ் செய்தாள் கயல். அடுத்த ஆண்டு எனக்கு ஜூனியராக வந்து எங்கள் கல்லூரியில் சேர்ந்தாள். எனக்கு காலையில 8:30லிருந்து 1:30 வரை, அவளுக்கு 1:30லிருந்து மாலை 5:30 வரை. அதனால் பார்த்து கொள்ளும் நேரம் குறைந்தாலும் தினமும் மாலையில் வீட்டுக்கு வந்து என்னை பார்க்காமல் போக மாட்டாள். அப்போது நாங்கள் சிரித்தோம். சிரிப்பதற்கு எங்களுக்கு விஷயங்கள் இருந்தன. எனக்கு கல்லூரியில் புதிதாக சில தோழிகள் கிடைத்தார்கள். என் தோழிகள் எல்லோரும் வெவ்வேறு வகுப்புகளில் இருந்தோம். பாட்டு, பேச்சு, கட்டுரை என்று போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகள் நிறைய வாங்குவேன். என் பாட்டுக்கு கல்லூரியில் மாணவர்கள் முதல் பிரின்சிபால் வரை ரசிகர்கள். கூட்டம் அடங்காமல் கத்தி கொண்டிருந்ததால் என்னை கொண்டு போய் ஒளி வாங்கி முன்னால் நிறுத்தி விடுவார்கள். நான் பாட ஆரம்பித்தவுடன் அமைதியாகிவிடும் கூட்டம். கல் சுரசில் நான் பாட என்னோடு வந்த மற்றவர்கள் நடனம் அது இது என்று பரிசுகளை அள்ளி கொண்டு வருவோம். இப்படி கல்சுரசுக்கு போய் போயே ஒரு தோழிகள் வட்டம் சேர்ந்தது எனக்கு. நாங்கள் 7 பேர் அதில் உண்டு. 7 ஸ்டார் குரூப் என்று கல்லூரியில் எங்களை செல்லமாய் அழைத்தார்கள். ஓரளவிற்கு எனக்கு அவர்களோடு பழக்கமாகி நட்பாகிவிட்டேன். கயல் கொஞ்சம் என்னை அவர்களோடு பார்த்ததால் எரிச்சலானாள். அதுபோலவே அவளுடைய வகுப்பில் உள்ளவர்களோடு அவளை பார்த்தால் நான் எரிச்சலானேன். சின்ன சின்னதாய் சண்டைகள் எங்களுக்குள் வந்தன. ஆனாலும் நாங்கள் எங்கள் சிரிப்பை தொடர்ந்தபடி நட்பு மேலும் இறுகி போயிருந்தது. இப்படியே இறுதியாண்டு வந்துவிட்டது எனக்கு. கல்லூரியில் இறுதியாண்டு மாணவர்களுக்கு விடை கொடுக்கும் ஃபேர்வெல் டே வந்தது. அதற்கு பச்சை நிறத்தில் ஒரே போல 7 ஸ்டார் குரூப்பில் புடவை எடுத்து கட்டினோம். எங்களை கும்பலாய் பச்சை நிற பிரெஞ்சு சாரியில் பார்த்த கயல் பொங்கி வரும் கண்ணீரை அடக்கி கொண்டு மறைவிட நோக்கி ஓடினாள். நான் விக்கித்து போனேன். பின்னாலே ஓடி அவளை சமாதானப்படுத்தினேன். இது ஒரு நாளைக்குத்தானே, எல்லோரும் ஆசைப்பட்டாங்க, அதுதான்.
எதுக்கு எல்லோரும் ஒரே கலர்ல சாரி எடுத்தீங்கன்னு. இது ஃப்ரெண்ட்ஸ் சாரி கயல், அவ்வளோதான். பெருங்குரல் எடுத்து அழ ஆரம்பித்தாள். நான் விழித்தேன். அதன் பிறகு நான் என்ன செய்ய போகிறேன்? கல்லூரியை விட்டு வெளியேறும் நாளில் எல்லோரிடத்திலும் ஆட்டோகிராஃப் வாங்கினேன். அவளிடமும் போய் நீட்ட முறைத்தாள். நானும் போடணுமா? ஆமாம் போடு. எனக்குள் ஒரு ஆவல் இருந்தது. என்னதான் எழுதுகிறது இந்த பிசாசு, பார்ப்போம் என்று நெடுநேரம் எழுதி கொடுத்து வீட்டுக்கு போய் வாசி என்றாள். வரும் வழியிலே வாசித்து கொண்டே வந்தேன். நாம் ஒருவருக்குள் ஒருவர் வாழ்கிறோம், இந்த ஆட்டோகிராஃப் கூட தேவையில்லை என்று தொடங்கி பக்கம் பக்கமாய் எழுதுகிறாள். ஃப்ரெண்ட்ஸ் சாரி என்கிற வார்த்தை அவளை எப்படி துடிதுடிக்க வைத்தது என்று எழுதியிருக்கிறாள். வாசிக்கையில் கண்களில் எனக்கு நீர் முட்டியது. வீட்டுக்குள் நுழைந்தேன். தொலைபேசி மணி அடிக்க மறுமுனையில் கயல், என்ன படிச்சியா? நீ எவ கூட வேண்டுமானாலும் ஃப்ரெண்ட்ஸ் சாரி எடுத்துக்கோ, கட்டிக்கோ, நான் தான் உனக்கு ஃப்ரெண்ட் தெரியுமா என்றாள். நான் சிரித்தேன். சிரித்தோம், சிரித்து கொண்டே இருந்தோம். அப்பா வழக்கம் போல் வந்து கயலா என்று கேட்டுவிட்டு போனார். சுடரு சாப்பிடவா அழைத்தாள் கயல். டைனிங் டேபிள் அமர்ந்தேன். சூடான இட்லி வைத்தாள். காலடியில் அவள் மகன் வந்து என் காலை சுரண்டினான். சாப்பிடும்போது இப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதே, ஓடு போய் டிவியை பாருப்போ துரத்தினாள் மகனை. இப்போது நான் அவள் வீட்டில் தான் இருக்கிறேன். டெல்லியில இருந்தப்போ நீ நடித்த நாடகம் பத்தி உன் பேட்டி ஏதோ ஒரு சேனல்ல பார்த்தேன். பயங்கரமா மெச்சூரிட்டியா பேசுற, ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன் என்றாள். வளசரவாக்கத்தில் சொந்த வீடு. கணவர் வெளிநாட்டில் இருந்தாள். அவளுக்கு துணைக்கு அவருடைய மாமியார் இருந்தார். இடையில் மணமான புதிதில் டெல்லி சென்றுவிட அவளோடு பேசாமல் இருக்க பழகி கொண்டேன். அவள் வாரம் ஒரு முறையாவது என்னை அழைத்து பேசுவாள். அதன் பின் அவள் கணவர் திடீரென்று வெளிநாட்டுக்கு செல்ல நேர்ந்தபோது அவளையும் கூட்டிக் கொண்டு போய்விட அதன் பின் என்றைக்காவது பேசுவது, இமெயில் சேட்டிங் என்றானது. நாடு திரும்பி அவளும் குழந்தையும் இங்கிருக்க அவள் கணவர் மட்டும் வெளிநாட்டில் இருந்தார். நானோ பல வேலைகள் செய்து மாறி மாறி இறுதியில் எனக்கு பிடித்த ஒரு வேலையில் சேர்ந்து விட்டேன். அவ்வப்போது கைபேசியில் அழைப்பாள். எனக்கு வேலை பளு அதிகமாக இருந்ததால் அடிக்கடி பேசிக்கொள்ள இயலாமல் போனது. வீட்டு உரிமையாளர் திடீரென்று 2 மடங்காக வாடகை கேட்க உடனே காலி செய்ய வேண்டிய நிலையில் அவளிடம் பேச, இங்கே வர வேண்டியதானே, என்ன யோசனை உனக்கு என்று கலந்து கொள்ள பெட்டி படுக்கையோடு அவள் வீட்டுக்கு வந்து விட்டேன். உடனே ஒரு வீடோ ஹாஸ்டலோ பார்க்க வேண்டும். பார்க்கும் வரை இங்கே இருக்கலாம். வீடு தேடும் படலம் ஆரம்பமானது. என் 7000 ரூபாய் சம்பளத்தில் வீட்டுக்கு 2500 ரூபாய் ஒதுக்க முடியும். ஒரு லோன் வேற கட்ட வேண்டியிருந்ததால் வெளி பிதுங்கியது எனக்கு. தினமும் வீடு பார்க்கையில் அட்வான்ஸ் ஒத்து வராது, அல்லது வாடகை இடிக்கும், அல்லது வீடு பிடிக்காமற் போகும். இப்படியே 15 நாட்கள் போனது. அலுவலகத்தில் வேலை முடிய இரவு 10க்கு மேலானது. அன்று அவசரமாக ஒரு ஆட்டோ பிடித்து வீடு திரும்பி வந்து சேர்ந்தேன். மணி 11. அழைப்பு மணியை அழுத்தினேன். உள்ளே குழந்தை வீறிட்டு கத்தும் சப்தம் கேட்டது. இன்னைக்கு வேலை முடிய நேரம் ஆயிடுச்சு கயல், சரி வா சாப்பிடு. அவள் அன்பை கரைத்து தோசை வார்த்து தந்தாள். சாப்பிடும்போது தூக்க கலத்துடன் கயலின் அத்தை படுக்கறையிலிருந்து வாசலில் நின்று கேட்டார், வீடு பாத்தியாமாம்?
பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், ஒன்னும் செட் ஆகலைமா. மெட்ராஸில் 2000 3000க்கு வீடு கிடைக்கிறது கஷ்டமாச்சே. கொஞ்சம் பட்ஜெட்டை கூட்டி வீடு தேடு, அப்பதான் சட்டுன்னு கிடைக்கும். இல்லம்மா, இதுக்கு மேல வச்சா லோன் கட்ட முடியாம போயிடும். அப்படியா, சரி. அன்றைக்கு எனக்கு உறக்கம் வரவே இல்லை. அத்தை ஏன் அப்படி கேட்கணும்? நினைவை உதறி மாடி அறையில் புரண்டு படுத்தேன். கீழே குழந்தை அழும் சத்தம். சின்ன சின்ன சத்தத்திற்கு கூட விழித்துக் கொள்கிறது குழந்தை. இரவெல்லாம் தூங்காமல் கஷ்டப்படுகிறாள் கயல். மறுநாள் ஒரு கூட்டத்திற்காக மறைமலை நகர் வரை போக வேண்டியிருந்தது. போய்விட்டேன். கூட்டம் முடிய அங்கேயே 9:45 ஆனது. அதற்கு மேல் கிளம்பி வளசரவாக்கம் வந்தால் கண்டிப்பாக 11 மணி மேலாகிவிடும். குழந்தை அழும் சத்தம் எனக்கு இப்போது கேட்பது போலிருந்தது. என்ன செய்யலாம்? மறைமலை நகரில் கூட படித்த விஜி இருப்பது நினைவுக்கு வர அவள் கைபேசியை எடுத்து என்னை அழைத்த அவள் நான் ஊரில் இருக்கேன் என்றாள். இப்போது என்ன செய்ய? கைகளை பிசைந்தேன். நடுராத்திரியில் போய் தொந்தரவு செய்ய வேண்டுமா? பசி வேற வயிற்றை கிள்ளியது. ஒரு சாலையோர கடையில் 4 இட்லிகளை தின்ன வர யோசித்தேன். எப்பம் ரேடியாவில் பாட்டு பாடிக்கொண்டிருந்தது. உனக்கென்ன இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன். காதல் பாடல் பாட்டு. பளிரென மின்னல் அடித்தது. திருவண்ணாமலை பேருந்தை கை காட்டி ஏறினேன். குளிரான அந்த மழை இரவில் பயணம் ஒரு நிரந்தரமான மனநிலை எனக்கு அடையாளம் காட்டியது. திருவண்ணாமலைக்கு ஒரு டிக்கெட் எடுத்துவிட்டு ஆயசமாய் அமர்ந்தேன். பேருந்து முடிவற்று போய்கொண்டே இருந்தது. கண்களை மூடி தூங்க முயற்சித்தேன். முடியவில்லை. பையில் இருந்த புத்தகத்தை படிப்பதற்காக எடுத்தேன். பிரித்த அடுத்த இரண்டாவது நிமிடம் விளக்குகள் அணைக்கப்பட்டன. விழித்தபடியே இருளுக்குள் வெறித்து பார்த்து அமர்ந்திருந்தேன். முடிவற்று அந்த பயணம் என்னை பயமுறுத்தி எங்கே போகிறேன், எதற்காக போகிறேன்? இலக்கில்லாத பாதையில் அந்த பேருந்து என்னை இட்டு சென்றது. சுற்றிலும் கவனித்தேன். ஒரு பெண் தன் கணவனின் தோளில் சாய்ந்து தூங்கி கொண்டு வந்தாள். அவள் கயல் சாயல் இருப்பது போலிருந்தது. இடையில் கயல் குண்டாயிருக்கிறாள். 2 குழந்தைகளானவுடன் நன்றாய்தான் பெருத்திருக்கின்றாள். எப்படி இவ்வளவு சதை வைத்தது அவளுக்கு? எத்தனை ஒல்லியாயிருப்பாள் முன்பு. ஒட்டை குச்சி என்று எங்கள் பள்ளி தோழன் ஒருவன் அவளுக்கு பட்ட பெயர் வைத்திருந்தது நினைவுக்கு வந்தது. கயலுக்கு அழகான குரல், பாடினால் நன்றாக இருக்கும். பிள்ளைகளுக்கு தாலாட்டு கூட சினிமா பாட்டு தான் பாடுகிறாள். தூங்க வைக்க பாடுவது எனக்கு மாடிக்கு சன்னமாய் கேட்கும். ரசித்து கொண்டே நானும் தூங்க போய்விடுவேன். அப்படி ஒரு நாள் தூங்கி போய்விட திடீரென்று வந்து எழுப்பினாள். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நீ ஏன் இப்படி இருக்க? எப்படி இருக்கே? ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? ஏன் பண்ணணும்? என்னை மௌனமாய் பார்த்தாள். சரிதான் நீ சொல்றது. நான் கூட ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு நினைச்சிருக்கேன். நீ படிச்ச படிப்பு என்ன? உன் திறமை என்ன? நீ ஏன் இப்படி வீட்டில் அடைஞ்சு கிடக்கணும்? இருந்தாலும் அம்மா அப்பாவுக்கு பிறகு யார் உன்னை பார்த்துப்பாங்க? அதுக்காவது புருஷன் புள்ள வேணும் இல்லையா? இப்போதைக்கு எனக்கு அது தேவையில்லைன்னு தோணுது. விட்டுடு ப்ளீஸ். அவள் என்னை பார்த்தாள். கண்கள் கலங்கி கொட்ட தயாராய் நின்றன. உன்னை நினைச்சா பயமா இருக்கு. பொல பொலவென உதிர்ந்தது கண்ணீர்.
ஒன்றும் ஆகாது, செத்தா போயிடுவேன், தனியா வாழ்ந்துடுவேன், பின்னாடி கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்னா பண்ணிக்குவேன். சரியா, போய் தூங்கு கயல். எனக்காக கண்ணீர் விட்ட ஜீவன் அவள். கயல் என் பிரியமான சிநேகிதியே. மனம் குலைந்து அவளுக்காய் பொங்கி விழிகளில் வழிந்தது. திருவண்ணாமலையில் இறங்கு. நடத்துனரின் குரல் களைத்தது என்னை. இறங்கிக் கொண்டேன். ஒரு தேநீர் குடித்தால் நன்றாக இருக்கும் என தோன்றியது. தேநீர் கடையில் தேநீர் வாங்கி பருகினேன். மெட்ராஸ் மெட்ராஸ் கூவி அழைத்தார் நடத்துனர். ஓடிப்போய் ஏறிக்கொண்டேன். இந்த பேருந்தில் மூட்டை பூச்சி உயிரை எடுத்தது. உடலெல்லாம் அரிக்க எரிச்சல் மண்டியது. வண்டி என் மனதைப் போலவே எதையோ அசை போட்டு கொண்டு மெதுவாக பயணித்துக் கொண்டிருந்தது. மீளா இரவா இது? விடியாதா? இத்தனை நீண்ட நெடியதா இரவு? எத்தனையோ நாள் புத்தகம் வாசிக்க விடிய விடிய விழித்திருக்கின்றேன். அப்போதெல்லாம் நீளாத இரவு மலைப்பாம்பை போல் நீண்டு நெளிந்து என்னை விழுங்கி ஏப்பம் கிட்டது. கிண்டி நெருங்கிய போது விடிந்திருந்தது. வீட்டு வாசலில் அழைப்பு மணியை அழைத்தினேன். கயல் வந்து கதவை திறந்தாள். என்னாச்சு என்றாள். ஆபீஸில் தங்கிட்டேன். என்னை பார்த்தாள். ஆபீஸில் பயமா இல்லையா உனக்கு? என்ன பயம், எல்லோரும் மனுஷங்க தானே கூறியவாறு மாடிபடி ஏறினேன். அன்று அலுவலகம் கிளம்பையில் அத்தை என்னை பார்த்த பார்வை ஏனோ தொந்தரவு செய்தது. அலுவலகத்தில் அமர்ந்திருந்த போது திடீரென்று பொறி தட்டியது. நேற்றிரவு கயல் எனக்கு போன் பண்ணவில்லை என்பது உரைத்தது. இரவு முழுவதும் வரவில்லை. நான் என்ன ஆனேன் என்று அவள் ஏன் என்னை அழைத்து கேட்கவில்லை? மனது தவித்தது. கேள்விக்கு விடை தெரியாதவரை வேலை செய்ய முடியாது போல் இருந்தது. பர்மிஷன் போட்டுவிட்டு மெரினாவிற்கு போனேன். கடல் அலைகள் படாத தூரத்தில் அமர்ந்து கொண்டு கடலை விரித்து பார்த்தேன். திடீரென்று சுனாமி நினைவு வந்தது. விருட்டென்று எழுந்தேன். விடுவிடுவென சாலைக்கு வந்து கிடைத்த பேருந்தில் ஏறினேன். ராணி மேரி கல்லூரிக்கு அருகே பேருந்து வந்தபோது செல்வத்தின் அறைக்கு சென்று அவரை பார்த்தால் என்ன என்று தோன்றியது. செல்வம் நல்ல நண்பர். அவருடைய அறைக்கு வந்தேன். தூங்க வேண்டும் போல் இருந்தது. படுத்து விட்டு எழுந்தவுடன் மணியை பார்த்தேன். 8 இருந்தது. சீக்கிரம் போக வேண்டும். கிளம்பினேன். வீட்டிற்கு போன போது 10 மணியாயிருக்கவில்லை. அப்பாடா என்றிருந்தது. கயல் தூங்கி போயிருந்தாள். நானா சென்று சாப்பாடு எடுத்து சாப்பிட ஏனோ தயக்கமாக இருந்தது. அத்தை டிவி பார்த்தவாயிருக்க நான் படியேறி வந்து படுக்கையில் விழுந்தேன். எழுகையில் வெயில் சுள்ளென அடித்தது. 2 மணிக்கு போனால் போதும் அலுவலகத்திற்கு. ஆனாலும் சீக்கிரம் கிளம்பினேன். கயல் சமையலறையில் ஏதோ செய்து கொண்டிருந்தாள். இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பணும் கயல், வரேன். சாப்பாடு சுடர். பசி இல்லை, வேணாம், மொத்தமா சேர்த்து மதியம் சாப்பிட்டுக்கிறேன். சாலையில் இறங்கி நடந்தேன். கொலை பசி. ஆனால் எதுவும் சாப்பிட பிடிக்கவில்லை. அலுவலகத்தை அடைந்தேன். அலுவலகத்திலே தங்கியிருக்கும் மோகன் அப்போதுதான் விழித்து உட்கார்ந்திருக்க, என்னங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க, இத்தனை சீக்கிரமா? ஆச்சரியப்பட்டான். சும்மாதான். கைபேசியில் கயல் குரல் ஒலித்தது. சொல்லு. அடுத்த வாரம் நாத்தனார் வீட்டில் வர்றாங்க. ஓ, எப்படி இருக்காங்க அவங்க எல்லாம்? அவங்களுக்கு என்ன, நல்லா தான் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் பழைய ஆளுங்க சுடரு, அதனால் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்பாங்க. நீ ஏன் இங்கே இருக்கேன்னு கேட்பாங்க. ஹாஸ்டலோ வீடோ ஒரு வாரத்துக்குள் பார்த்துட முடியுமா?
கையில் காசு இல்லாமல் எங்கே போவதென்று இயலாமை ஒருபுறம், அவளிடமிருந்து நான் எதிர்பார்க்காத வார்த்தைகள் ஒருபுறமும் வந்து, கையில் காசில்லாமல் எங்கே போவதென்ற இயலாமை ஒருபுறமும், அவளிடமிருந்து நான் எதிர்பார்க்காத வார்த்தைகள் ஒருபுறமும் வந்து தாக்க நெஞ்சு படபடவென அடித்து கொண்டது. மயக்கம் வருவது போல் இருந்தது. பார்த்துடலாம் கையில். கைபேசி அணைத்துவிட்டு நாற்காலியில் அமர்ந்தேன். உடல் பலகீனமாய் உணர்ந்தேன். மோகன் கொஞ்சம் தண்ணீர். தண்ணீரை குடித்துவிட்டு கவிழ்ந்து மேஜையில் படுத்தேன். காகிதங்களை கண்ணீர் நினைக்க மோகன் என்னை வினோதமாய் பார்த்தான். என்னாச்சு? யாரு போன்ல? ஒன்னும் இல்லை. இல்ல சொல்லுங்க. அருகில் வந்து கைகளை பற்றி கொண்டு கேட்டான். பற்றி அவன் கைகள் நனைந்தன. இன்றிரவிலிருந்து கயல் வீட்டுக்கு போக முடியாது. என்ன செய்யலாம்? செல்வத்திடம் கேட்கலாமா? செல்வம், இன்றிரவு உங்கள் அறைக்கு வருகிறேன். கயல் அவசரமாய் ஒரு சாவுக்காக ஊருக்கு போயிருக்கிறாள். அவசரத்தில் சாவி வைக்க மறந்து விட்டாள் என்று ஒரு குறு செய்தி அனுப்பி பதிலுக்காக காத்திருக்கின்றேன். தாராளமா வாருங்கள் என்று பதில் வந்தது. இரவு 10:30 மணிக்கு செல்வத்தின் அறையில் இருந்தபோது கைபேசி ஒலித்தது. எங்கே இருக்க? இன்னும் காணல. கயலின் குரலில் மெலிதான தடுமாற்றமும் நடுக்கமும். இங்கே ஆபீஸிலே தங்கிறேன். இன்னும் வேலை முடியல. செல்வம் என்னை வினோதமா பார்த்தார். சுடர், காலையில் நான் சொன்னதுக்கு வருத்தப்படுகிறேன்னு எனக்கு பயமாயிருக்கு. அதனால் நீ வரையிலன்னு கஷ்டமாயிடுச்சு எனக்கு. இல்ல கயல், நிஜமாவே எனக்கு வேலை இருக்கிறது. அதுதான். பேசி முடித்த அடுத்த நிமிடத்தில் கயலிடமிருந்து குறு செய்தி வந்தது. என் நிலைமை ரொம்ப மோசமாயிருக்கு. நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன். ஆனால் எனக்கு வேற வழி இல்லாம தான் அப்படி சொல்ல நேர்ந்தது. எனக்கு ஏனோ மன சஞ்சலமாயிருக்கிறது. என்னை புரிந்து கொள் ப்ளீஸ். நான் ஒரு சூழ்நிலை கைதி. நாத்தனார் வீட்டில் ஒரு வாரம் கழித்து தான் வருகிறார்கள். நீ நாளைக்கு வீட்டுக்கு வா, நான் காத்திருப்பேன். எனக்கு தெரியும் நான் இனி அங்கு போக போவதில்லை என. நான் அவளுக்கு பதில் குறுஞ்செய்தி அனுப்பினேன். எனக்கு உன்னையும் தெரியும், உன் அன்பையும் புரியும். திடீரென்று உரைத்தது. அவள் வீட்டில் இருந்த இத்தனை நாட்களிலும் ஒரு முறை கூட நாங்கள் இருவரும் சிரிக்கவே இல்லை என்பது.